அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கன்னி ராசிக்காரங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னி ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளோட கன்னி ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறாங்க. கல்வியில முன்னேற்றம் வரப்போகுது. புதிய அறிவு பெரும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை வாய்ப்பு மற்றும் பதவி உயர்வு இவங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறைந்து நிம்மதி கிடைக்கும். மன அழுத்தம் குறைஞ்சு ஆனந்தம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு நோய் குறையும். தாம்பத்திய உறவுல ஒற்றுமை ஏற்படும். அன்பு அதிகரிக்கும். வாக்குல இனிமை ஏற்படும். சமுதாயத்துல மரியாதை உயரும். வியாபார வளர்ச்சி பெற்று லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் எளிதில் நிறைவேறும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் விலகி துன்பம் குறையும். செல்வ வளம் சேர்ந்து வாழ்க்கையில நிலைத்தன்மை உண்டாகும். ஆன்மீக உணர்வு அதிகரித்து பக்தி வளர்ச்சி பெறும். அச்சம் குழப்பம் விலகி தைரியம் வரும். குடும்பத்துல அமைதி நிலவும். புதிய நண்பர்கள் நல்லவர்கள் வாழ்க்கையில வருவாங்க. பயணத்துல வெற்றி, வெளிநாட்டு செல்லும் வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வரும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். திருமண தடை நீங்கி நல்ல பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேற போகுதுங்க.
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க சாந்தமும் அமைதியும் உடையவங்க. இவங்க வியாபார சிந்தனை உடையவங்க. ஒரு காரியம் இருந்தா மட்டுமே ஒரு இடத்துக்கு செல்வாங்க. இவங்க புத்திசாலிகள் மற்றும் ஒரு விஷயத்தின் ஆரம்பம் முதல் முடியும் வரை அறிந்திருப்பாங்க. ஒருவரை பார்த்த மாத்திரத்தில் அவர்கள் நல்லவரா கெட்டவரா என்று தெரிந்து கொள்ளும் ஞானம் கொண்டவர்களா இவங்க இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க அன்புக்கு அடிமையானவங்க மற்றும் ஒருவரை கண்மூடித்தனமா நம்புவாங்க. டிசம்பர் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் வரப்போகுது. கிரக நிலைகள் சாதகமாக இல்லாத நேரங்களில் சில கிரகங்களின் சேர்க்கை ஒரு விதமான யோகங்களை உருவாக்கும். லட்சுமி நாராயண யோகம் என்பது வலிமையான மங்களகரமான மற்றும் அதிகமான நற்பலன்களை தரக்கூடிய யோகம். இந்த யோகம் செல்வ அதிர்ஷ்டத்தையும் நிரந்தர சாம்ராஜ்யத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்ற சக்தியையும் தரும். குரு மற்றும் சுக்கிரன் ஒருவரை ஆதரிக்கும் போது இந்த யோகம் உருவாகும். இந்த யோகத்தினால் பண வருமானத்தில் உயர்வு ஏற்படும். தடைப்பட்ட பணம் திரும்ப வரும். புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும். வியாபாரிகளுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடம் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. வேலை மாற விரும்பினால் அதற்கு இது நல்ல நேரமாக இருக்கும். கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் மறையும். புதிய உறவுகள் உறுதியாகும். உடல் சோர்வு குறைந்து மன அமைதி அதிகரிக்கும். தலை மற்றும் மன அழுத்தம் குறையும். சுக்கிரன் லட்சுமியின் அம்சம், குரு நாராயணின் அம்சம். இவர்கள் இருவரும் நல்ல திசையில் சேரும்போது அதிர்ஷ்டம், நிதி மற்றும் ஆதரவு ஆகிய மூன்று சக்திகளும் ஒன்றாகி கன்னிராசிக்காரர்களுக்கு தடைகளை உடைத்து அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை மலர்களால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது நல்லது. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது சிறந்தது. தினமும் துளசி செடிக்கு நீர் அர்ப்பணம் செய்வது யோக பலன்களை அதிகரிக்கும். செவ்வாய் கிழமைகளில் பைரவருக்கு மிளகு வைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பள பணம் கிடைக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு இருந்தால் சரியாகும். குடும்ப தலைவிகளுக்கு எதிர்பார்த்த எல்லாமே நடக்கும். புது நகை வாங்குவீர்கள். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு திரைப்படத்தில் முதலீடு செய்ய பெரிய தயாரிப்பாளர்கள் முன் வருவார்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் ஏற்படும். வெளிவட்டத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் எளிதாக நிறைவேறும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். சிலர் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும்.
வேலையில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைக்கு அங்கீகாரம் கொடுப்பார்கள். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் பெண்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. புது ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். அடகு வைத்த நகைகளை மீட்டெடுப்பீர்கள். கணவர் வகையில் அன்பும் ஆதரவும் பெருகும். அலுவலகத்திற்கு போகும் பெண்களுக்கு அனுகூலம் உண்டு. செவ்வாய் கிழமைகளில் முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்வது நல்லது. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து நன்மையை மேம்படுத்தும். லட்சுமி நாராயண யோகம் பொருளாதாரத்தில் அதிகப்படியான உயர்வை கொடுக்கும். பொறுமை அவசியம் மற்றும் கடன் வாங்கவே கூடாது. வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல செயல்பட வேண்டும். சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட வேண்டும். லட்சுமி நாராயண யோகம் ஒரு சில நாட்களாக மட்டும் பலன் கொடுப்பதாக இல்லை, வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இந்த யோகம் இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. நீண்ட நாட்களாக உங்களால முடிக்க முடியாத விஷயங்கள் முடியும். குடும்பத்துல முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் வரும். புதிய வருமான ஆதாரங்கள் அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் இருக்காது. திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். எந்த துறையில இருந்தாலும் பிரகாசிக்க வாய்ப்பிருக்கு. குடும்பத்தாரோடு நல்ல நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. வேலையில சூழ்நிலைகள் சாதகமா மாறும். வேலையில் அதிக திருப்தி கிடைக்கும். பணிகளை சிறப்பாக செய்வீங்க. மேல் அதிகாரிகளிடம் பாராட்டுக்கள் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு பரிந்துரைப்பாங்க. சொத்துக்களை வாங்குவீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாயிருக்கும். லட்சுமி நாராயண யோகத்தின் மூலம் சுப பலன்கள் மற்றும் அபரிவிதமான செல்வம் கிடைக்கும். வருமானம் உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம். லட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமா கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் பெறுவீங்க. பழைய முதலீடு கூட லாபத்தை கொடுக்கும். தொழில் தொடர்பாக செய்யக்கூடிய முயற்சிகள்ல நல்ல தகவல்கள் கிடைக்கும். சுக்கிர பகவான் நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். கன்னிராசிக்காரர்கள் எந்த வயதை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த தொழில் செய்தாலும் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உங்களுடைய கனவு வாழ்க்கை அற்புதமாக கையில கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். உயர்வு மற்றும் லாபம் உண்டு. குடும்ப சூழ்நிலை இனிமையாக மாறும். குழந்தைகளுடைய செயல்பாடு மகிழ்ச்சியை கொடுக்கும். தொழில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காவிட்டால் எதிர்பாராத வெற்றிகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தை சேர்ந்தவங்க வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கிருந்தோ நல்ல வேலைக்கான அழைப்பு வரும். மனைவி மற்றும் கணவர் கிட்ட இருந்து ஆதரவு பெறுவீங்க. புதுசா நிலம் வாங்குறது, தொழில் தொடங்குறது, கார் வாங்குறது, இது போல உங்க கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. வீட்டுல செல்வம் பெருகும். லட்சுமி நாராயண யோகம் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் பணத்தையும் நிரம்பி அனுப்பும். அறுபத்தி ஒன்பது நாட்கள் கடவுளே வரம் கொடுத்த நாட்கள்னு சொல்லலாம். சமுதாயத்துல அந்தஸ்து அதிகமாகும். வருமானத்துக்கான ஆதாயங்கள் பெருகிட்டே போகும். தொழில் தொடங்குறதுக்கு நிச்சயமான வெற்றி கிடைக்கும். வேலையை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இது சிறந்த நேரமா இருக்கும். தடைப்பட்ட வேலையாக இருக்கட்டும், தடைப்பட்ட முயற்சியா இருக்கட்டும், தடைப்பட்ட பணமா இருக்கட்டும், எந்த விஷயங்கள் தடைபட்டு இருந்தாலும் தாமதப்பட்டு இருந்தாலும் உங்களை வந்து சேரும். சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. கனவுகள் நனவாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமையும். குடும்ப பிணைப்பு உறுதியாகும். வீட்டுல சுபகாரியங்கள் நடைபெறும். லட்சுமி நாராயண யோகம் மிகப்பெரிய செல்வத்தை தரக்கூடிய யோகமா வந்திருக்கு. பொருள் வசதிகளை அதிகரிக்க போகுது. தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த போகுது. செல்வத்தை பெருக்கி கொடுக்க போகுது. இனிமையான பலன்களை அளிக்க போகுது. பொருளாதார ரீதியாக நல்ல பலன்களை கிடைக்கும். நீண்ட நாட்களாக தேங்கி இருந்த பணம் கிடைக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபட போறீங்க. வேலையில் தடைகள் விலகும். செல்வம், மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் அதிகமாகும். முயற்சிகள் கைகூடும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் உறவுகள்ல இனிமை இருக்கும். பெரும் செல்வம் சேரக்கூடிய வாய்ப்பு, ஆடம்பரமும் வசதியும் பெருகும். மூதாதையர் வழியில சொத்துக்கள் கிடைக்கும். நெருக்கடிகள் விலகும். விரும்பியது எல்லாவற்றையும் பெறப்போறீங்க. தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை கூடும். நல்ல அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. ஆரோக்கியத்துல அடிவயிறு, கழிவு பாதை அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றம் இருக்கும். தடைபட்டு இருந்த இழுபறியான நிலைகள் எல்லாமே நீங்கும். திருமண தடை விலகும். புத்திர சாந்தானம் தடை நீங்கும். தொழில லாபம் மற்றும் முன்னேற்றம் அபிவிருத்தமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு கால சர்ப்பத்தின் பாதிப்பு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் வெளிச்சம் பெறுவீர்கள். தவறுகளை திருத்திக் கொள்வீர்கள். கண்டக சனி நடந்துட்டு இருந்தாலும் ரோசம் பார்க்காம விட்டு கொடுத்து போனா நன்மை ஏற்படும். பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசிக்கு குழப்பங்கள் நீங்கும். தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் அதிகமாகும். என்ன நினைத்தாலும் அதை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய சூழல் அமையும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். கௌரவம் மற்றும் அந்தஸ்து உயரும். புதன்கிழமைகள்ல நவகிரகத்தில் புதன் பகவானுக்கு பாலபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது புத்திர சாதுரியத்தை கொடுக்கும். லட்சுமி நாராயண யோகத்தினால தடைப்பட்ட கதவுகள் திறக்க போகுது. அதிர்ஷ்டத்தோட பயணிக்க போகுது. கனவு நனவாக போகுது. பணம் கையில தேங்க போகுது. பெயர் உயரும், யோசனைகள் வெற்றி பெறும், வீட்டுல சந்தோஷம் பெருகும், நம்பிக்கை இல்லாத இடத்துல இருந்து கூட லாபம் வரும். இந்த யோகம் கன்னி ராசிகளுக்கு விதியை மீட்டெடுக்கக்கூடிய ரீதியா தெய்வ சக்தியோட முயற்சியை கொடுத்திருக்கு. சுப நேரம் வந்தாச்சு. இனி உங்களையும் உங்களுடைய வளர்ச்சியும் யாராலையுமே நிறுத்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஒரு பொற்காலன்னு சொல்லலாம். இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையை வைத்திருக்கும், மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும், சந்தோஷத்துக்கு வழிவகுத்திருக்கும். லட்சுமி நாராயணரை பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் லட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் நமோ நாராயணா என்று எழுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த மாதம் வீண் அலைச்சல் குறைய போகுது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதுல தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வழக்கு விவகாரங்கள்ல தாமதமான போக்கு காணப்படும். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல் ஏற்பட்டு பின்னர் சரியாயிரும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவைங்க.
உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மனஸ்தாபங்கள் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லதுங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலம் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். விளையாட்டு போட்டிகள்ல திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க எப்போதுமே துடிப்புடன் வாழவும் உற்சாகமாக இருக்கவும் நினைப்பாங்க. டல்லாக இருப்பவர்களை பார்த்தாலே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனால் சில நேரங்களில் மன அழுத்தத்துக்கு இவங்க ஆளாகக்கூடியவங்களா இருக்காங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரை இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நல்ல காலகட்டமாக இருக்கு. பொருளாதாரத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பது மிகப்பெரிய தைரியமாக இருக்குதுங்க. பணம் இல்லாமல் நம்மால வாழ முடியாது. கன்னி ராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக தற்போது தடுமாறி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பணம் ஒரு பக்கம் வந்தா இன்னொரு பக்கம் செலவு ரெடியா நிக்குது. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க. தன்னுடைய எதிர்காலம் இப்படி இருக்கணும், தனக்கு வரக்கூடிய கணவர் இப்படி இருக்கணும், தனக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும், நம்ம இந்த படிப்பு படிக்கணும், இந்த இடத்துல வேலை செய்யணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், நம்ம வீடு இப்படி இருக்கணும், நம்ம வண்டி இப்படி இருக்கணும்,
நம்ம நண்பர்கள் இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே அணுவணுவாக கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வருமானம் வரக்கூடிய விஷயத்தை நோக்கிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பன்னெண்டுக்குரிய சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு. விரயத்தை தரக்கூடிய நீச்சமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான சில விஷயங்கள், மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதால தொழிலுக்குண்டான எண்ணங்கள் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இறங்குறதுக்குள்ள நிற்கிறாங்க அப்படின்னா அப்படின்னாவே அவங்கள பொறுத்தளவுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அந்த ஈர்ப்புத்தன்மை இவங்க கிட்ட வேலை செய்யணும். கஸ்டமர் ஆகட்டும், தொழில் ரீதியாக வருபவர்கள் ஆகட்டும், எல்லாமே இவங்களை பார்த்த உடனே ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்படுங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.